நித்திய மகிழ்ச்சி என் மேல் வரும் என்னை இயேசுவாலே. நித்திய மகிழ்ச்சி என் மேல் வரும் என் தேவனாலே.
மாதந்தோறும் தப்பாமல் கனி கொடுக்கக்கூடிய மரமாக உங்களை வைப்பார். நீ சின்னவன், ஆனால் உன்னை ஆயிரமாக கர்த்தர் வைக்கப் போகிறார். தேவன் உன்மேல் ஒரு பெரிய திட்டத்தை வைத்திருக்கிறார். உன்மேல் ஒரு திட்டத்தை மட்டும் வைக்கவில்லை, ரொம்ப அன்பு வைத்திருக்கிறார். சொல்ல முடியாத அன்பு. நீ விளங்கி கொண்டாயானால் நீ அவருடைய பாதத்தை விடவே மாட்டாய். அப்படிப்பட்ட அன்பு உங்கள் ஒவ்வொருத்தர் மேலும் அவர் வைத்திருக்கிறார். இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த அன்பிலே ஆயிரத்தில் ஒன்று கூட நாங்கள் உங்களுக்கு காட்டவில்லை. நாங்கள் கொஞ்சம் அன்பு உங்களுக்கு காட்டுகிறோம், ஆனால் ஆயிரத்தில் ஒரு பங்கு கூட நாங்கள் காட்டவில்லை. இயேசு கிறிஸ்து அவ்வளவு அன்பாக இருக்கிறார். நமக்கெங்கே ராஜரீகம், நமக்கெங்கே கெம்பீரம் என்று நமக்கு தோன்றும். ஆனால் இந்த சபைக்கு, இங்கிருக்கிற ஊழியக்காரர்களுக்கு, இங்கிருக்கிற ஒவ்வொரு விசுவாசிகளுக்கு, இந்த காம்பவுண்டுக்குள்ளே என்றைக்காவது ஒரு நாள் நீங்கள் நுழைந்திருந்தாலும் கூட உங்களுக்கு கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை இது. ராஜரீக கம்பீரமான வருஷம், ராஜரீக கம்பீரமான வருஷம். நீங்கள் தலை குனிந்து நிற்பதில்லை, ஒரு பிரபுவை போல நீங்கள் அவருக்கு முன்னே நிற்பீர்கள். ஆழ் கடலிலே ஒரு குதிரை நடந்து போனது போல இஸ்ரவேலர்களை சமுத்திரத்தின் ஆழத்திலே நடக்க பண்ணினவர் உங்களையும் என்னையும் போர் குதிரையைப் போல நடத்தி கொண்டு போக போகிற ஆண்டு.
துதியின் கோட்டை ஆலயம், புதிய பேருந்து நிலையம் அருகில், திருநெல்வேலி ஆறு இரண்டு ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு, தமிழ்நாடு, தென்னிந்தியா. இணையதள முகவரி W W W dot photo praise ministries dot O R G.